ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஐம்பத்தாறு வயதில் தினமும் நடக்கும் சம்பவங்களை நினைவு கூறி பேசி நண்பர்களை பகிர்ந்து கொள்வதில் ஒரு சந்தோஷம். நம் வாழ்க்கையை சுற்றி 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 எவ்வளோ காரியங்கள் நடக்குது. ஆமாங்க, எவ்வளோ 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 காரியங்கள் நடக்குது. அப்போ கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அது என்ன சும்மா சொன்ன வார்த்தையா? ஒரு கணத்தை அடித்தா மறு கணத்தை கொடுங்க, அதெல்லாம் கிண்டல் பண்ணுற வார்த்தையா? கடவுள் சொன்ன வார்த்தைங்க. ஆமாங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். எதை தேடுவோம், எதை தட்டுவோம்? நம்மளுக்கு எது எதெல்லாம் தெரியலையோ அதெல்லாம் தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. போன வாரம் ஒரு கஸ்டமர் வீட்டில் சோபா அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபார்வர்டிய கம்யூனிட்டியை சேர்ந்த அம்மா, பொதுவாக கிறிஸ்தவங்கனாலே மட்டமான ஜாதி, மட்டமானவங்க, இவங்கெல்லாம் பணத்துக்காக மாறினவங்க, இவங்கெல்லாம் பிரியாணிக்காக மாறினவங்க அப்படின்ட்டு இன்னைய காலகட்டத்திலையும் மனதில் நெஞ்சில் அந்த எண்ணங்களை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பொய் சிரிப்பு சிரிக்கிற மனிதர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம நடக்கையிலும் செய்கையிலையும் நாம் பொறுமையாக இருந்தால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஐயோ எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ஒரு வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது உட்காரும்போது ஏசப்பா, எந்திரிக்கும் போது ஏசப்பான்னுட்டு இருக்கும்போது, நாங்கள்லாம் அங்கே குழந்தை இயேசு கோயிலுக்கெல்லாம் போவோம். அங்கே போய் விளக்கு ஏற்றி, அந்த அம்மா சொல்லுது, விளக்கு ஏற்றி வேண்டுக்கிட்டால் எல்லாம் நட நடந்துருன்னு சொல்லுவாங்க, நாங்கள்லாம் போயிருக்கோம் அப்படின்னாங்க. அவங்க விளக்குங்கிறது மெழுகுவத்திரி. ஆ சரிம்மா அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா எதையாவது பேசணுமே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு, நீங்கள் எந்த பாவம் செய்துட்டு போய் மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் ஆண்டவர் மன்னிச்சிட்டு வரம்மா அப்படியான்னு கேட்டாங்க. கேட்குறவங்க கொஞ்சம் வயசு இல்லைங்க, பேரம்பேத்தி எடுத்த வயசு, நல்லா ஹெல்த்தாக இருக்காங்க, ஒரு ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சு, ஒய்ஃபு ரிட்டையர்டு. அவங்க வந்து கேட்ட உடனே, ஆமாம்மா எனக்கு கொஞ்சம் தெளிவு வந்து சொன்னேன், என்னோடய கை உடஞ்சி போச்சுன்னா அதுக்கு மட்டை வச்சு கட்டலாம், ஆனால் வலி யாருக்கு? எனக்கு தானே. வேதத்தில் சொல்லுது, கையோட கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான். அப்போது தப்பு பண்ணுறவங்களுக்கு தண்டனை உண்டு. அப்போ பாவ மன்னிப்புனா என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு ஃபாதருக்கு படித்து ஒரு பட்டம் வாங்கி இதெல்லாம் விளக்கம் சொன்னோன்னா கரெக்ட். இது நம்ம அனுபவ சாட்சியில் ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சொன்னது. அப்போது கை உடைஞ்சா மட்டை வச்சு கட்டலாம், அது சரியாக போயிடும். வலி கை உடைஞ்சவனுக்கு தான்.
அப்போது இரக்கமற்ற மனிதர்கள் இன்று மட்டும் இல்லை, அன்று உலகத்தில் இருந்தாங்கன்னு நான் வேதத்தில் படிக்கும்போது, எகிப்தில் ரோலரில் வரும்போது வயசான பாட்டியோட கால் மாட்டிக்கிடுது. அந்த காலை எடுத்தால் ரோலை பின்னாடி தள்ளணும், அப்படியே தள்ளுண்டு இரக்கமற்ற செயலை செய்தாங்க. அப்படிப்பட்ட ஒருவனை, ஒரு கொடுமையானவனை ஒருத்தர் கொலை பண்ணுறாரு. அது எல்லா மதத்துலேயும் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அசுரனை கொலை பண்ணுறாங்க, சூரனை கொலை பண்ணுறாங்கன்ட்டு இந்து கடவுள்லேயே இருக்கும்போது அவனுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் பெனிஃபிட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தனி மனிதனாக அக்கிரமம் பண்ணியிருக்க மாட்டான். அப்போ அந்த அக்கிரமம் பண்ணுற ச மனிதர்களையும், அதுக்காக நான் மதத்தை பற்றி தப்பாக பேச நினச்சிடாதீங்க, நம்ம ஒரு பொது அறிவாக பேசுகிறோம். அப்போது தப்பு பண்ணுற மனிதர்களை யார் வேணாலும் எந்த காலகட்டத்துலேயும் அவங்கள போட்டு தள்ளினா அது தப்பே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்போ என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னா ரோட்டில் போகிற ஒரு குடும்பஸ்தனை யாரும் என்கவுண்டர் பண்ணுறாங்களா இல்லையே, அவன் எல்லையை தாண்டி போய் போகும்போது என்கவுண்டர் பண்ணுறாங்க. சில இடத்துல மிஸ்யூஸ் பண்ணலாம், அதையும் நம்ம கரெக்டுன்னு பேச முடியாது. அதுக்கு கூட ஒரு காரணம் தானே, அது சுய லாபத்துக்காகவும் பண்ணலாம். அப்போ ரெண்டு பேருமே அக்கிரமக்காரங்க தான். அப்படிப்பட்டவங்கள தான் அந்த இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இனி இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்க தவிர, எந்த பாவத்தை செய்துட்டு போனாலும் பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்குமா அப்படின்னு. ஐயோ இது எனக்கு தெரியாத, என்கிட்ட சொன்னதெல்லாம் வந்து என்ன பாவம் பண்ணிட்டு போய் கேட்டாலும் மன்னிச்சிடுவோன்னு தான் சொன்னாங்க. அம்மா அப்பா நீங்கள் பைபிள் என்னைக்காவது படிச்சிருக்கீங்களாம்மான்னு கேட்டேன். ஸ்கூலில் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், அப்புறம் படித்ததில்லை. நான் டெய்லி ஒரு பேட்ச் படிக்கிறேன், உங்களுக்கும் டைம் கிடைச்சா இப்போ தான் நெட்டு கையிலே இருக்க, உட்காந்து படித்து பாருங்கம்மா, அந்த குறைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு. அப்போது இந்த அறியாமையில் யார்கிட்டலாம் இருக்குன்னா, படிப்பறிவு இல்லாதவங்கக்கிட்டேயும் இருக்குது, படித்து உத்தேகம் போனாலும் இருக்குது. அவங்களுக்கு அந்த ஃபீல்டை பற்றி தான் தெரியுமே தவிர அடுத்த ஃபீல்டை தெரியறதில்லை. ஈவன் செல்ஃபோனை எடுத்துக்கிட்டாலும் எவ்வளோ பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் ஒரு செல்ஃபோனை டெய்லி ஆப்ரேட் பண்ணாங்கன்னா அதான் தெரியும். திடீர்னு ஒரு ஃபோனை கொடுத்தா தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும் இருக்குது. நம்ம ஸ்கூலுக்கு போன காலத்தில் வறுமையோட பேக்கை தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போவோம். கொஞ்சம் வசதி உள்ள பிள்ளைங்க அலுமினிய டப்பா, அந்த ஸ்கூல் டப்பா தூக்கிக்கிட்டு ட்ரெஸ் அழகாக பண்ணி சூப்பராக வரும். அந்த குழந்தைகளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தைகள்லேயே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நம்மளெல்லாம் பக்கத்துலேயே சேர்க்காம இவங்கெல்லாம் முட்டா பசங்க, இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, இப்படியெல்லாம் ஓரம் கட்டினவங்க மத்தியில் சில நூற்றாண்டுகள் கழித்து கடவுள் நீ கடையாரந்தரத்தில் இருந்தாலும் நான் உன்னை தூக்கி எடுப்பேன மாதிரி தூக்கி எடுத்து இன்றைக்கி வேதத்தை கற்றுக்கிட்டு வேதத்தின் பாதையில் கொஞ்சம் தெளிவாக போகும்போது இந்த உலக மார்க்கமான பணம் கொள்ளையடிக்கிறது, பிறரை ஏமாத்துறது, பிறர்கிட்ட பந்தா பண்ணுறது, பிறரை மதிப்பில்லாமல் நடத்துறது, இப்படிங்கிற இயற்கையான குணம் அவன் பணக்காரங்கிட்டையும் பதிஞ்சு ஏழையாக பிறந்த நம்ம கொஞ்சம் சரி சூழ்நிலையாக ஏமாத்துறானா, நம்ம பாக்கெட்டில் ஒருத்தன் முந்நூறுரூவா பணம் இருக்குது அப்படியே தோள் மேலே கையை போட்டு தூக்கிட்டானா அவங்களோட சண்டை போடாமல் சரி நீ ஐநூறுரூவா இருக்கும்போது அவங்களோட போகாமல் இருப்போம், இது அவனுக்கு மெடிக்கல் செலவு அப்படின்னு நினச்சிக்கிற ஒரு பக்குவங்களை கடவுள் கொடுத்துருக்காருன்னா, உன் கையின் பிரயாசத்தின் பலனை அந்நியன் புசிக்க நான் விடுவதே இல்லை. உண்மைதாங்க. ஒரு கஷ்டப்பட்டு நம்ம வேலையை பண்ணிட்டு வெளியில் வரும்போது அந்த வேலைக்கு வெளியில் ரெண்டாயிரரூவா சார்ஜ் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தாலும் நம்ம கம்மியாக சார்ஜ் பண்ணி அவங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டாலும் அந்த கொடூர மனசு உள்ளவனுக்கு கொடுக்க மனசே வராது. அவன் வேஸ்ட்டாக எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணுவான். ஆனால் கஷ்டப்பட்டு உழைக்கிற நியாயமான கூலியை கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஷர்ட்டு தைக்க ஒரு டெய்லர் கடையில் இரநூத்தம்பது ரூபா, கொஞ்சம் ஃபேமஸ் டெய்லர் கடையில் ஐநூறுரூபா, இன்னும் ஆயிரத்தி ஐநூறுரூவாலாம் கூட சார்ஜபிள் வாங்குறாங்களாம். அவன் இரநூத்தம்பது ரூபா வாங்குற இடத்துல இரநூறுவா வாங்கினாலும் இவனை குறை. அவனுக்கு பணம் இருக்கும், அவன் பணத்தில் பிறந்திருப்பான், பணத்தில் வளர்ந்துருப்பான், டேக்ஸு ஆயிரக்கணக்கில் கட்டுவான், இன்கம் டேக்ஸில் கட்டுவான். ஆனாலும் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்குற மனப்பக்குவம் குறைஞ்சி போச்சு. ஆனால் ஏழையாக பிறந்த நம்மளுக்கு நியாயமான கூலியை கொடுக்கணும், நியாயமான கூலியை வாங்கணும். நம்மளை ஏமாற்றினாலும் சரிப்போ யாராவது ஒருத்தவங்க தருவாங்க, கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை. அந்த கடவுளும் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியா, அந்த ஏரியா பேரை சொன்னாலே மோசமானவங்களும் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒர்க்கை முடித்து வரும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டை கிஃப்டாக கொடுத்தாங்க. நான் என்னங்க காசை எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்களா திருப்பி கொடுத்தா? இல்லை நான் தெரிஞ்சு தான் கொடுத்தேன். இல்லை எனக்கு வர வேண்டிய பணம் இவ்வளோ தானே. உனக்கு வர வேண்டிய பணம் இவ்வளோ தான். இந்த ஏரியானாலே மோசம்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க்குக்கு வெளியில் நான் எவ்வளோ ரேட்டுன்னு விசாரித்தேன். நீங்கள் கம்மியாகவும் பண்ணியிருக்கீங்க, நம்பிக்கையாகவும் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் வந்து பண்ணியிருக்கீங்க, அதனால் நான் சந்தோஷமாக கொடுக்குறேன் நாங்கள். ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போது நம்ம பணக்காரங்க வீட்டில் தான் பிறந்தாதான் வாழ்க்கையை வாழ்வோங்கிறது இல்லை. ஏழை வீட்டில் பிறந்துட்டா ஏழையாக தான் இருக்கணுங்கிறது இல்லை. இறைவனை தேடும்போது இறைவன் எல்லா பொக்கிஷங்களையும் வச்சுருக்காரு, எல்லாத்துக்கும் அன்பாக கொடுக்குறாரு. அப்போ ஏன் நம்ம மனிதருக்கு முன்னாடி போவானே? அவன் நம்மளோட கலராக இருக்கலாம், பெரிய சமுதாயமாக இருக்கலாம், பெரிய ஃபேவரட்டியாக இருக்கலாம், இருக்கட்டும். நல்ல குணம் இல்லையா தூர வச்சிரு, நீ யாராக இருந்தால் இரு. நல்ல குணம் உள்ளவங்களா அவங்களோட அன்பாக பழகு, அன்பாக நேசி, அந்த வாழ்க்கை போதுங்க. ஆண்டவனை தேடுறவங்களோட பழகும்போது ஆண்டவன் நல்ல வழியை காமிச்சிட்ருக்காரு. அதில் சில சறுக்கல்கள் வந்தாலும் ஆண்டவரேன்னு நம்ம பயந்து போகும்போது கடவுள் ஒவ்வொரு வழியாக நடத்துகிறாரு.
அறியாமையை அகற்றுவோம், ஆண்டவனை அறிவோம், ஆண்டவனை தேடுவோம், நல்வழியை தேடுவோம், நல்லதே செய்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கெட்ட குணங்கள் நீக்கி போகட்டும், புதிய குணங்கள் வரட்டும், புதிய சுதந்திரம் அடைவோம், புதிய இண்டிபெண்டன்ட் டே அடைவோம், புதிய வாழ்க்கையை ஆரம்பிப்போம். இந்த மதம் அந்த மதம் இல்லை, எல்லாமே நன்மையை சொல்கிற மதங்களில் நல்லதை தேடுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கட்டும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்க இறைவனை வாழ்த்துகிறேன். இதை பார்க்குறவங்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.